இப்போ நம்ம விளையாட போற ரவுண்டோட பேரு Sing in the Rain. So இந்த ரவுண்டில் சிங் இன் த ரெயினில் யார் அதிக பாடல்களை கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுவோம். கம்மியாக வாங்குறவங்க இல்லை கண்டுபிடிக்காதவங்களுக்கு வந்து மைனஸ் மார்க்ஸ் ஆக போகுது. ஓகேங்களா? என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தமிழ் தெரியாத ஒருத்தவங்களோட காதில் வந்து நாங்கள் வந்து நம்ம தமிழ் பாட்டை ப்ளே பண்ணுவோம். அவங்க அதை பாடுவாங்க. அது என்ன பாட்டு அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும். சும்மா கெஸ் கூட நீங்கள் பண்ணலாம். இதை கெஸ் பண்ணுறதுக்கு மைனஸ் பாயிண்ட்ஸ் கிடையாது. அதனால் ஆளுக்கு ஒரு பாட்டை நீங்கள் கெஸ் பண்ணலாம். எப்போ உங்களுக்கு பாடல் தெரிஞ்சாலும் பசர் அழுத்தி நீங்கள் வந்து கை தூக்கி இந்த பாட்டு அப்படின்றத நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? இந்த ஒரு ரவுண்டுக்காக இரண்டு பேர் நம்மளுக்காக கிளம்பி வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்றத லிஃப்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஏலே ஏலே ஒத்த போல ஓரத்துல சத்த நேரம் மடியும் வேலை வச்சு சந்திக்கிற சங்கதிய சொல்லி தர வாடி நீ வாடி.
என்ன ராமரையா, அதிர்ஷ்ட காத்து இன்னைக்கு உங்க பக்கம் வீசுது போல.
இங்க யாரு கொண்டே உருவே, அமைதியா இருக்கணும். இங்க யாரு நான் வேணாம், ஏ இருப்பா. இங்க யாரு நான் வேணாம் வேணாம். ஐயா அது என்னங்க அது ஆரம்பத்துல ஒரே அலப்பறையா இருக்கு. இங்க யாரு I love you.
ஓ, அங்க போய் பேசுறதுக்கு இந்த பொண்ணையா கூட்டம் வந்த? பாவம், அதுக்கு காதுல மாட்டி ஹெலிகாப்டர் மாட்டி.
வணக்கம் மேடம், வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கியா?
ஆ மதுரை குசுமெல்லாம் இங்க பண்றது.
அண்ணே கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தே.
சார் கண்டுபிடிச்சிட்டேன். மிருகம் படத்துல வர ஆதி தானே நீங்க?
வீராயா கார்த்தி கெட்டப்பு.
வீராவா?
ஆ
ஓ, அவங்க யாரு? பிரியாமணியா?
பிரியாமணியா? பின்ன நான் கோயில் மணியா? முத்தழகு.
முத்தழகா?
ஆமா, நீ எல்லாம் நம்ப மாட்டேன்னு தான் ஆட்டின்னு விட்டுருக்கான்.
ஏலே
முத்தழகுன்னு எழுத சொன்னா முத்துன அழகுன்னு எழுதி வச்சுக்கிறான்பா. இப்போ நான் ஒண்ணு காமிட்டா?
நீ ஒண்ணு காமிட்டாவா?
ஆமா, இங்க பாரியா.
ஏய், இங்கிலீஷ்காரி கூட சொல்லிட்டான்.
ஆமா
அட, அடே.
ஏய் முத்தழகு இங்காரு, நான் வேணாம் வேணான்னு தான் ஒதுங்கி போனேன். நீ தான் நினைச்சா தப்பு இல்ல, நண்டு குழம்புல உப்பு இல்ல என்ன. யாரு இப்ப நீ முழுசா எனக்குள்ள வந்துட்ட. யாரு இப்ப வந்து எங்க ஆத்தாவுக்கு பிடிக்கல சொன்னேன்னு வச்சுக்க, கொண்டே உருவண்டே.
Oh, danger danger. Okay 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 okay
ராமரையா, நீங்க பக்கம் பக்கமா டயலாக் பேசினாலும் அதுக்கு ஒண்ணும் புரிய போறது இல்ல.
இப்ப புரியும் பாரு. சாஞ்சிக்கலாம்ல.
okay okay it's okay. I love you, I love you, I forgive you,
சாஞ்சிக்கலாம்ல.
I forgive. No, it's okay.
இல்ல அவன
ஒரு மணி நேரம் சொல்லி கொடுத்தேன்.
யோ
நீங்க இப்படி இப்படின்னு நெஞ்சு வலியோ ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போக சொல்லுது அந்த பிள்ளை.
யாரு நீ ஓவர் டாக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்க. சாஞ்சிக்கலாம்ல.
What?
No.
சித்தப்பு என்ன பாத்துக்கிறீங்க?
நீ அந்த புள்ளெல்லாம் மதுரைக்கு வந்து உன்னை வெட்டியே விடுவேன். ஒழுங்கா கூட்டுக்கு வர்ற பாத்துக்க, மதுரை வர முடியாது. ஒழுங்கா அந்த பிள்ளையோட வர்ற.
யாரு இங்க யாரு சித்தப்பு உனக்காக கூட்டு வர சொல்ற மாதிரி இருக்கு.
அந்த பிள்ளை தூக்கி வந்துடுற.
கட்டிலங்காலனா அப்படித்தான்.
யோ எல்னி வெட்டவர, ஹலோ, நீ சரியான ஆளா இருந்தா மாட்டுத்தாவணிக்கு போய் அவங்க ஊருக்கு தாவணியோட ஓட விட்டுருவார் உன்னை.
போயா.
ஏய் போயா, என் சித்தப்பு நான் இருக்கும் போதே என் சித்தப்பனை செஞ்சிருவேன்.
எங்க செய் பாப்போம்.
செய்யவா? நாங்கெல்லாம் பெரிய செய்யக்காரங்க. சித்தப்புட்ட கேட்டுப்பாரு.
சொல்லுங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஏ அவன் ரொம்ப மானவள டக்குனு கழுத்தரை செத்து போயிடுவான்.
Give, give,
ஆமா
சித்தப்பு நம்மெல்லாம் கவரிமான் பரம்பரை.
give, give, give me.
ஆ
எனக்கு ஒன்னா நீங்க சேர்ந்து சாவ சித்தப்பு அறுத்துக்கிட்டு.
கண்டிப்பா உடனே போட்டு தான் சாவேன், உடனே கொல்லாம சாக மாட்டேன் நானு.
நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். முதல் ஜட்ஜஸ்க்கு ஒரு வணக்கம் வச்சிருவோமா?
மதுரையை சுத்தி பார்க்க வந்த பொண்ணை தள்ளிட்டு வந்துட்டீங்களா?
How are you?
ஏ இங்க வாடி சித்தப்புட்ட போகாத. இங்க யாரு சித்தப்பு? ஏ நிறுத்து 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 நிறுத்து.
Sorry, sorry, sorry.
ஏய் எல்லாம் கலட்டியா? எல்லில கழட்டு மைக் செட்ல அவரியா?
ஏய் ஏய்,
ஐயோ ஐயோ.
அவரியா?
ராத்த இங்க பாரு, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா இப்ப சண்டை போயா.
இங்க யாரு?
நீ கூட்டு வந்த பொண்ணு அவர் எடுத்துட்டார்ல.
ஏய் நீ நீ கூட்டி வந்தாலும் நான் வெட்ட முடியாது.
ஏய்
நான் கூட்டி வந்தாலும் சித்தப்பு கூட்டி
ஓ
Yes, catch him, catch him.
போயிட்டாப்ல.
போயா சண்டைக்கு, வாயா சண்டைக்கு.
இங்க யாரு? இங்க யாரு நீ?
கையில அருவா வச்சிருக்கல, அவர் ஆயுதமே இல்லாம இருக்காருயா.
இங்க யாரு? இதெல்லாம் ப்ரோ இதெல்லாம் Promo ல வராது, பேசாம போய் உட்காரு.
பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
அனுராதா ஸ்ரீராம் மேடம், எனக்கு பிடிச்ச பாட்டே வந்து கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர். அந்த பாட்டு பாடுங்க மேடம், எனக்காக பாடுங்க.
அனுராதா ஸ்ரீராமா இருந்தா பாடுவாங்க. நான் நளினியாச்சே.
ஹலோ மனோ சார், வாங்க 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 மனோ சார்.
வாங்க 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 வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆ ஆ ஆ அப்புறம் மனோஜ் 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 என்ன காதல் என்ன காதல் என்ன என்ன காதல் என்ன காதல் என்ன காதல்?
சித்தப்பா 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 இங்க வருங்க. காதுல சொல்லிக்கிருக்காங்க, இருங்க. இங்க யாரு சித்தப்பா? ஏய் சித்தப்பா, ஏய் ஆகா ஏய்.
ஏய் ஏய் ஐயோ,
சரி சரி, ஹலோ. அப்ப இவங்க வந்து அனுராதா, அவங்க மனோ சார்னா அவங்க யாரு?
ஆ ஆ ஸ்வேதா மோகன் மேடம். ஐங்க மேடம், நீங்க இந்த காதலிக்க அந்த பாட்டு நீங்க பாடுங்க மேடம்.
காதலிக்க கைடு இல்லை சொல்லி தரவா.
உனக்கெல்லாம் ஒரு சைடே இல்லை, உனக்கு காதலிக்க ரைடு இல்லை.
என்ன நினைச்சு பேசினுக்கிற? யாரு நினைச்சு அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கு?
ஓ சூப்பர் சிங்கர் தானையா?
என்னது இது? அது இது எது? இது வேற நிகழ்ச்சி. இப்ப எதுக்கு அவங்கள கூப்பிட்டு வந்திருக்க? பாடுறதுக்கு வேற என்ன பண்ற?
ஏயா எல்லா ஷோலையும் கண்ணாடியை மாட்டிட்டு வந்து நிக்கிற, எந்த ஷோனே தெரிய மாட்டேதியா?
எங்க பாரு விஜய் டிவியா லீஸுக்கு எடுத்த மாதிரி இங்கேயே கிடக்குற. உனக்கு என்ன எழுதி வச்சுட்டாங்களா? கான்ட்ராக்ட் எடுத்திருக்கியா? கொண்டே ஒரு சொல்லி உண்மை தெரிஞ்சாங்கன்னு எனக்கு.
என்ன அது
எந்த நிகழ்ச்சி நீ வராத நிகழ்ச்சி தான் சொல்ல முடியும். இப்ப என்னென்ன நிகழ்ச்சி வரலன்னு
இருக்கு? நான் வராத நிகழ்ச்சி இருக்கு, சொல்லட்டுமா? நீயா நானா?
நீ நீயா நானாலும் நீ தான் வர வர்றதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க.
சரிம்மா, ரெடிங்களா? முத்தழகு ரெடியா?
Ready.
Okay, முதல் பாடல் முத்தழகு பாட போறாங்க. நல்லா கேட்டுட்டு கெஸ் பண்ணுங்க பாட்டு எதுனாட்டு.
அப்படி போடு போடு போடு.
Oh, yes, it's too easy.
ஏய் தமிழ் தெரிஞ்ச பிள்ளை கொண்டாந்து விட்டீங்கன்னா கண்டு
இரு இரு, நல்லி மேடம் தான் நல்லி மேடம் தான் ஃபர்ஸ்ட் பசர் அழுத்தி அது ஒரு பாட்டுன்னு கெஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ம் இருக்கே கண்டுபிடிச்சிட்டாங்க. அது என்ன பாட்டுன்னு கேட்டலாம்.
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே, இப்படி போடு போடு போடு
ஓ, என்னையா அந்த பாட்டுக்கு இப்படி டான்ஸ் ஆடுறா? அண்ணா நீங்க வாங்கண்ணே, நீங்க வாங்கயா.
இங்க யாரு குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்க.
குடும்பத்துக்குள்ள என்ன குழம்பு பேப்பர்ல எழுதி காமிச்சதே வந்து நெஞ்சில சாஞ்சிடுச்சு உன் பொண்டாட்டி. வாங்க, அவரு அண்ணெல்லாம் பிதிக்கிடுவார் ஓரமா நில்லு.
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வரேன். இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஏய் இந்தா சித்தப்பு, ஒரு மயன் சம்சாரத்து கூட ஆடுறியே, கொஞ்சம் கூட உனக்கு.
Mwah.
ஏய் சின்ன புருஷன் குத்துக்கல்லு மாதிரி இருக்கனே,
குத்துக்கள் மாதிரி இருந்தா அப்ப அப்படிதான் நடக்கும். ஓகே, ரெண்டாவது பாட்டு சீனா ரெடி.
என்ன
ஏதோ Asa Osaka.
கும்மா.
என்ன பிட்டா?
எனக்கு தெரியும் இந்த பாட்டு.
எல்லாம் என்னோட ட்ரைனிங்கு.
ஆ சில்லாக்கு டும்மா சில்லாக்கு டும்மா அப்படி ஒரு பாட்டு இருக்குல்ல, அது என்னன்னு தெரியல, அந்த பாட்டை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய்
சரி, சில்லாக்கி டும்மான்னு தானே சொல்லியிருக்கேன், போடுங்க அந்த பாட்டான்னு பார்ப்போம்.
ஆமா.
முத்தழகோட ஒரு டான்ஸை போடுங்க, சில்லாக்கி டும்மா.
ஐயா இந்த பாட்டுக்கு என்ன தெரியும்?
ஐயா, ஒரு சின்ன கண்டிஷன், இந்த பாட்டுக்கு பரதநாட்டியம் மட்டும் ஆடக்கூடாதுன்னு சொல்லிருங்க.
So jealous.
You reject.
இல்லையா இந்த வாரம் எல்லா பாட்டும் ஈஸியா கண்டுபிடிச்சிடறாங்க.
ட்ரைனிங் அடுத்து நம்ம அடுத்த வாரம் வந்துச்சுனாக்கா முழு பாட்டையும் பாடிடணும் புள்ள.
ஓகே, அடுத்த பாடலுக்கு போலாம்.
என்ன சித்தப்பு புரியுதா? கொஞ்சம் பொறுமா கட்டிங் போட்டு வந்துருவோமா?
பாடு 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 பாடு.
என்ன பாட்டு சார்?
மன்மதராசா. மன்மதராசா.
மன்மதராசாவா? ஓகே, செக் பண்ணிடலாம் மன்மதராசா கரெக்டான பாட்டான்னு.
ஐயா பிச்சுட்டீங்களே.
ஏய் சித்தப்பு வா சித்தப்பு.
யோ இன்னும் அவனை அடி பம்பு மாதிரி போட்டு அடிக்கிறா அப்படியே.
ஏய் அடிச்சா அடி பம்பு மாதிரி தான் ஆகணும்.
என் கூட வந்துருவீல மதுரைக்கு?
எங்க ஆ இல்ல.
ஓகே ஓகே சரி
சரி.
அடுத்த பாட்டுக்கு போப் போறோம்.
இழந்த பழம் எனக்கு தான், அந்த அந்த பழம் உனக்கு தான் ஒரு பாட்டு இருக்கு.
இழந்த பழம் உனக்கு தான், அந்த பழம் எனக்கு தானே.
ஆமா ஆமா அதுதான் அதுதான்.
மேடம் அடிச்சிட்டீங்க, பசர அடிச்சிட்டீங்க.
ஆ அடிச்சோம்.
இழந்த பழம் எனக்கு தான், அந்த பழம் உனக்கு தான். ஒரு பாட்டு. ஓகே, அந்த பாட்டான்னு பாப்போம், போடுங்க.
இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான், செக்க செவந்த பழம் செவந்த பழம் உனக்கு தான், குங்கும பூவும் குங்கும பூவும் உனக்கு தான், இந்த கொஞ்சம் புறாவும் கொஞ்சம் புறாவும் உனக்கு தான்.
யோ எள்ளி வெட்டுறவர என்னயா?
Everybody's winning today. We all winners. Yay!
இருமா நீ வேற ஏம்மா அப்படி வதைய வாங்குற?
சரி, அடுத்த பாட்டுக்கு போலாம்.
ஏழு என்னைய கேலி பண்ற பாட்டு அதானே. என்னைய பார்த்தா நகைச்சுவை இருக்கும், அங்கிட்டு பார்த்து பாடு.
Microphone.
அவ்வளோ காமெடியான பாட்டா அது?
And nobody guessed it, no?
Okay, யாருக்குமே தெரியல. அது மூணு பேருக்கும் ஒரு பசரை போடுங்க. அதுக்கப்புறம் அது என்ன பாட்டுன்றதையும் போடுங்க.
I don't think so.
டங்கா டுங்கா தவிட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி. ஏ டங்கா டுங்கா தவிட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கலடி புள்ளே. மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கலடி புள்ளே.
ஏன் அள்ளிக்கிறா மல்லிக்கிறா அச்சா பச்சை அகத்திக்கிறா.
எவி எவி
ஏன் அள்ளிக்கிறா மல்லிக்கிறா அச்சா பச்சை அகத்திக்கிறா. வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டு.
அப்படியா? ஆஹா ஆஹா.
அட வக்கனையா அட வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
இந்த ரவுண்டில் அதிக பாடல்களை கண்டுபிடித்தது நளினி மேடம். அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். எல்லாம் வெற்றவரே ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
ஆ ஓகேங்களா? Phone me. Okay later.
Definitely.
Ah okay bye.
நாளை.
யாரு கையை துண்டா போயிரும்.